ஏல தம்பி, இன்னைக்கு என்ன மாடல் வந்திருக்குது?
டெடி மாடல் வந்திருக்குதுனே. பாருங்க, டெடியிலேயே ஷர்ட் ஷர்ட் வந்திருக்கு.
அப்படியா? சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. என்னப்பா இது பயங்கரமாக இருக்குது.
பயங்கரமாக தானே இருக்கும். நம்ம கலெக்ஷன் எப்படி, நம்ம First look menswear collection எப்படி?
அப்படியாப்பா? சூப்பராக இருக்கு தம்பி, சூப்பர்ப்பா. இது புது மாடலாக இருக்குதேப்பா.
இதுலேயே நிறையா இதுலேயே நிறையா கலர் இருக்குண்ணே நம்மள்ட்ட.
அப்படியா தம்பி? சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. சைஸு இருக்குது.
எம்முலேருந்து எக்ஸ்எல் வரையும் இருக்குண்ணே.
இது ரேட்டு எவ்வளவுப்பா?
ரேட் வந்து நானூற்றம்பது ரூபா தானே.
ஆத்தாடி, பரவாயில்லையே, சூப்பர்ப்பா. வெளியிலலாம் எழுநூறுவா அறநூற்றம்பது ரூபான்னு போட்டுக்கிட்டு இருக்காங்கப்பா. ஆன்லைன் டெலிவரிலாம் இருக்குதாப்பா?
இருக்குதுண்ணே.
கலரை காட்டுப்பா, கலரை காட்டுப்பா. சூப்பராக இருக்கேப்பா. துணியை இருப்பா, பார்க்குறேன், பக்கத்தில் பார்க்குறேன்.
பாருங்க,
ஆஹா, என்ன மாதிரி கிளாத்துப்பா, செம்மையாக இருக்குதே.
சூப்பராக இருக்குண்ணே கலர்லாம்.
அப்படியா?
இப்படிதானே.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. அருமையோ அருமை. ஆஹா ஆஹா, கலக்கிட்டப்பா கலக்கிட்ட.